ஜீ தமிழ் செய்திகள் வாசிப்பது கீதா. எஸ் ஐ ஆர் வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தத்தை கண்டித்து திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம். சிறுபான்மையினர் வாக்குகளை முழுமையாக அடியோடு பறிப்பதற்கே எஸ் ஐ ஆர் வாக்காளர் திருத்தத்தை மத்திய பாஜக அரசு கொண்டுள்ளது என அரக்கோணம் பாராளுமன்ற உறுப்பினர் குற்றச்சாட்டு. ராணிப்பேட்டை முத்துக்கடை பேருந்து நிலையத்தில் எஸ் ஐ ஆர் வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தம் கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் அரக்கோணம் நாடாளுமன்ற ஜெகத் ரட்சகன் தலைமையேற்றார். நடைபெற்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஆற்காடு சட்டமன்ற உறுப்பினர் ஜே எல் ஈஸ்வரப்பன், சுற்றுச்சூழல் பாதுகாப்பு துணை செயலாளர் வினோத் காந்தி உள்ளிட்ட ராணிப்பேட்டை திமுக பொறுப்பாளர்கள் மற்றும் திமுக கூட்டணி கட்சியினர் கலந்து கொண்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் பேசிய அரக்கோணம் பாராளுமன்ற உறுப்பினர் ஜெகத் ரட்சகன் பேசுகையில், சிறுபான்மை வாக்குகளை அடியோடு அவர்களது வாக்குரிமையை முழுமையாக பறிக்க வேண்டும் என பாஜகவினர் எஸ் ஐ ஆர் வாக்காளர் திருத்த சட்டத்தை கொண்டு வந்துள்ளனர் என குற்றம் சாட்டியுள்ளார். ஹரியானாவில் உள்ளவர்கள் பீகாரில் வாக்களிக்கிறார்கள் உள்ளிட்ட குற்றச்சாட்டுகளை முன்வைத்தார். இது போன்ற தவறுகள் தமிழகத்தில் நடப்பதற்கு வாய்ப்பில்லை. ஜனநாயகத்தை காப்பதற்காகவே தமிழக முதலமைச்சர் முதலில் குரல் கொடுக்கிறார் என அவர் பேசினார். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ராணிப்பேட்டை நகரமன்ற துணைத் தலைவர் ரமேஷ் கண்ணா, சோளிங்கர் வடக்கு திமுக ஒன்றிய செயலாளர் செல்வம், மத்திய ஒன்றிய செயலாளர் பூர்ணச்சந்திரன், மேற்கு ஒன்றிய செயலாளர் கிருஷ்ணமூர்த்தி, தலைமை கழக செயற்குழு உறுப்பினர் அசோகன், மாவட்ட துணை செயலாளர் சிவானந்தம், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சி உள்ளிட்ட ஐநூறுக்கும் மேற்பட்ட திமுகவினர் மற்றும் கூட்டணி கட்சியினர் கலந்து ஆர்ப்பாட்டம் நடத்தினார்கள்.
எஸ்ஐஆர் என்பது பீகாரிலே வந்தபொழுது கடுமையான குரல் கொடுத்த முதல் ஒரே ஒரு முதலமைச்சர் நம்முடைய தங்க தலைவர் தளபதி அவர்கள் மட்டும்தான். இன்னும் பன்னெண்டு பன்னெண்டு மாநிலங்களில் தேர்தல் நடக்கிறது. அந்த பன்னெண்டு மாநிலங்களில் பார்த்தீங்கன்னா இந்த தீவிர தேர்தல், இந்த இந்த சேர்க்கை எஸ்ஐஆர் என்பது தமிழ்நாடு, கேரளா, மேற்கு வங்காளம் இந்த மூணுல மட்டும்தான் இவ்வளவு தீவிரமா இறந்திருக்கிறார். பீகார்ல பார்த்தீங்கன்னா மூணு மாசம் டைம் கொடுத்திருக்கிறார். ஆனா தமிழ்நாட்டிற்கு பொறுத்தவரை ஒரே ஒரு மாதம், நவம்பர் நாலாம் தேதி, செப்டம்பர் டிசம்பர் நாலாம் தேதி, ஒரே மாதத்துக்குள் அத்தனை செய்து முடிக்கிறேன்றான். சரி, அந்த இவனை பிஎல்ஓ கிட்ட போய் ஃபாரம் கேட்டோம்னா ஃபாரம் இல்லைன்றான். ஆகவே அவருடைய நோக்கம் என்பது இந்த பிற்படுத்தப்பட்ட மக்களை, அதுவும் நம் மதசார்பற்ற நாடாக இருக்கிறதை எப்படியாவது சிறுபான்மை சமூகத்தை அடியோடு அவருடைய வாக்குரிமையை பறிக்க வேண்டும் என்பதற்காகவே இதை கொண்டு வந்திருக்கிறார்கள். எங்க பார்த்தீங்கன்னா வேடிக்கை உலகத்தில் எங்கேயுமே பார்க்க முடியாது. ஹரியானாவில் இருக்கிற பீகார்ல ஓட்டு போடுறான், ஹரியானாவில் இருக்கிற பிஜேபி காரன் போய் பீகார்ல போய் ஓட்டு போடுறான். உலகத்தில் எங்க அடுக்கும்? தமிழ்நாட்டில் எல்லாம் நடக்காது. தமிழ்நாடு விழிப்புள்ள மாநிலம், தமிழ்நாடு இந்தியாவிற்கே வழிகாட்டுகிற மாநிலம். இங்கே உங்க எஸ்ஏஆர் எஸ்ஏஆர் எல்லாம் எடுபடாது. இங்கே எல்லாம் எதையாவது சாதிக்க வேண்டும் என்று நினைத்தால் ஜனநாயகத்தை காக்கின்ற முதல் குரல் கொடுக்கின்ற ஒரு தலைவர் ஆட்சியிலே தமிழகத்தினுடைய முதல்வராக தேர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த திட்டங்கள் எல்லாம் இதெல்லாம் ஒரு சாதாரணமாக நாம் விழிப்போடு இருக்க வேண்டும். பதினோரு ஆவணங்கள் வேண்டும் என்று சொன்னான் பீகாருக்கு. இந்தியா ஒரு நாடு தானே, அங்கே மட்டும் பதினோரு ஆவணங்கள் இருந்தால் போதும் என்று சொல்லுகிறீர்கள். தமிழகத்திலே மட்டும் ஒரு எதுவும் ஆவணமே வேண்டாம்னு சொல்றார். மகளே, நண்பர்களே, உங்களை எல்லாம் பணிவோடு கேட்டுக் கொள்கிறேன். இந்த தேசத்தை காப்பதற்காக, தமிழகத்தை காப்பதற்காக, தமிழ் இனத்தை காப்பதற்காக திராவிட தேசத்து தலைவராக தளபதி அவர்கள் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை தமிழகம் முழுவதும் செய்து கொண்டிருக்கிறார் என்பது இந்த நேரத்தில் சொல்லி.